தாயத்து தாயத்து ஐயா தாயத்து தாயத்து
இந்த சண்டாளர் வேலையிலும் தண்டோதா போடும் எந்த தாயத்து. இந்த சனங்களின் மத்தியிலே தண்டோதா போடும் எந்த தாயத்து.
தாயத்து தாயத்து அம்மா தாயத்து தாயத்து
அம்மா மந்திர விஷயம் இல்ல, மாயத்தால வேலை இல்ல, வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல அடங்கிருக்க அரிய பெரிய ரகசியம். ஒரு செம்பு தகிட்ட பிரிச்சா சிறையில் மறைஞ்சிருக்கு செய்திகளை சொல்ல வந்த தாயத்து அம்மா தாயத்து.
தாயத்து ஐயா தாயத்து தாயத்து
ஹலோ. பொம்பளை பித்து பிடித்த புடவ பக்தர்களுக்கு புத்தியை புகட்ட வந்த தாயத்து. பொம்பளை பித்து பிடித்த புடவ பக்தர்களுக்கு புத்தியை புகட்ட வந்த தாயத்து. ஒரு செம்பு தகிட்ட பிரிச்சா சிறையில் மறைஞ்சிருக்கு செய்திகளை சொல்ல வந்த தாயத்து. ஆமா
தாயத்து தாயத்து அம்மா தாயத்து தாயத்து.
ஏங்க பெட்டிக்கார வாத்தியாரே
நான் கேட்கிறேங்க ஐயா, இந்த பண வருமானத்துக்கு ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
இருக்குல்ல
சொல்லுங்க பாப்பா.
உடம்ப வளர்ச்சி நீயும் உழைச்சு பதம் மாறு, உனக்கு உலகத்துக்கு நன்மை இருக்கு.
ஓ அப்படியா?
சும்மா உக்காந்து இருந்துகிட்டு சேர்க்கிற பணத்துக்கு ஆபத்து இருக்குது, அது எதுக்கு?
தாயத்து தாயத்து அம்மா தாயத்து தாயத்து.
ஓஹோ
அது சரி, இதெல்லாம் சொன்னீங்கல்ல, இந்த பொம்பளைய வசியம் பண்றது மாதிரி
சீச்சி நம்மளுக்கு தானங்க பிடிக்காது, செலவு அதிகமாங்க.
அதெல்லாம் சரி, பரவாயில்ல, எவ்வளவு வேணா வாங்கிக்கோங்க.
கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும், காதலர் வாழ்வோ தொடர்ந்திடும். இதை கண்டவன் கண்டுகிட்டா கையும் காலுமாக துண்டு துண்டா வெட்டும்படி நேர்ந்திடும். இதெல்லாம் வேற. தாயத்து தாயத்து அம்மா தாயத்து தாயத்து. நீங்க வேணாங்க மாமா.
ஹலோ, அரசகுலம் அருள்மிகு ஸ்ரீ சங்கர பங்காளிகள் சார்பாகவும் சேதப்பா அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இங்கு பப்புனாக நடிக்கும் ஆறுமுகம் அவர்களுக்கு மலர்மணி பொன்னாடி கவலைப்படுத்தி விடுகிறோம்.
இந்த நாடகத்தினுடைய ரொம்ப ஒரு கலைநயம் நயமிக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் கருப்புசாமி அவர்கள், நான் மாமா செந்தில் முருகன் அவர்கள், அண்ணன் ஜெயரச்சந்திரன் அண்ணன், இவங்க மூணு பேரையும் வந்து அவர் செலக்ட் பண்ணி அவர் போட்டது, இவர் சொன்னது நாள தான். நல்ல கலைஞர்களை தேர்வு செய்ய வந்து நடிகர் சங்கத்தில் வந்து இது கிடையாது. எங்கிட்டாவது பத்து ரூபா குறைஞ்சா போதும், அது அப்புறம் ஊரில் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா பேசுறது, இவன் பிறகு திங்க நம்ம ஆள் கிடையாது. பூரா சும்மா இல்லை, எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தகுதி தகுந்த மாதிரி வசதிகள் இருக்குது. நாடக ஆடி சாப்பிடும்போது அப்பாற்பட்ட விஷயம், செய்யும் தொழில் தெய்வம். அந்த வகையிலே எங்களை இந்த ஊருக்கு வந்திருந்தாலும் தெரிந்திருந்தாலும் எங்களை அறிமுகப்படுத்திய கருப்புசாமி அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் நன்றி. ஆனால் நாடகம் நடிக்காமல் அந்த நாடக காசை வாங்கி திண்டா அவன் நல்லா விளங்க முடியாது, அது ஒன்று சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன். இது பவுடர் அழிக்கிற காசு, உண்மையிலே சொல்கிறேன். இது நாங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் தை பிறக்கிறது வரைக்கும் நாங்கள் வர்ற கஷ்டம் பெருங்கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே கத்திரிக்காயை மூடையை கொண்டு போய் விற்றுட்டு வந்தால் தான் காசு, வெண்டிக்காயை கொண்டு விற்றா தான் காசு, தேங்காயை வெட்டி காசு, குடோனில் எப்படா காசு தெரியும்னு நினைக்கணும் நாங்கள். இல்லைன்னா நெல்லை கொண்டு போய் அடைஞ்சாத்தேன். அந்த மாதிரி. நன்றி, வாழ்த்துக்கள்.
மனம் ரொம்ப நொந்து போய் பேசுறீங்களே.
இல்லை உங்களுக்கு உண்மையாக தானே.
ஆ
இளமருது கபடி கிளப் இளங்காலையர் ஆட்டம். ஏன்னா கபடி என்றால் உயிர் போனாலும் உயிர் வந்தாலும் இது மாதிரி கப்பு வாங்கணுமே.
கண்டுவிட்டா கண்டுவிட்டா பேசுற.
இந்த கப்பு வாங்கக்கூடிய நமது இளமருது கபடி கிளப் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம். ஏன்னா ஆண்டவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதா தம்பி? ஆண்டவன் தரம் இருப்பதை யாராலும் கொடுக்க முடியுமா?
முடியாதுல்ல?
இன்னைக்கு அரசர்களை வரணும் அப்படின்னு கருப்பணசாமி நம்ம தெய்வத்துடைய அருட்கடாட்சியம் இருப்பதனால நம்ம வந்திருக்கோம்னா அப்போ எந்த எந்த ஒரு தன்மையும் நம்மளை தடுக்க முடியாது.
ஆமாம், உண்மை தானே?
கொடுக்குற தெய்வம் கால்நேரம் வரும் பொழுது அது கொடுக்கும்.
ஆ
அதனால தான் போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனை கொலை செய்கின்றான். எந்த பாவ வழியும் தான் நான் யோசிக்கிறேன்டா, நான் சொன்னா நீ செய்ய அப்படின்னார் கண்ண பரமாத்மா.
சார்
தர்மத்தின் வாழ்வு தன்மை சூது கவ்வும் என்றோ ஒரு நாள் தர்மமே வெல்லும் என்பதற்காகத்தான் நாலு வரியில கண்ணராஜ முடிக்காம ராம் மகாபாரதத்தை எப்படி இரு நாலு வரியில மகாபாரதி முடிச்சார் கண்ணராஜன்.
உண்மைதானே? ஆ அதில்
எப்படி? பாஞ்சாலி புகழ் காக்க கந்தை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். எப்படி நாலு வரையிலும் முடிச்சாரா?
இப்படி சொல்லணும். இவ்வளவு தூரம் வீட்டு சொல்றதை விட பாஞ்சாலி புகழ் மானத்தை காக்க கந்தை கொடுத்தான். பாரத போர் முடிக்க சங்கை எடுத்து ஊதினா. சொல்லுவாங்க, சும்மா கிடந்த சங்க ஊருக்கத்தனை ஆண்டின்னு செஞ்ச வேலையை அவன் தான். பொய்யே சொல்லாத தர்மனை பொய் சொல்ல சொன்னான். அப்பதான் சொல்லுவாங்க, என்ன கண்ணா உன்னோட தர்ம சங்கடமா இருக்குன்னு. அதென்ன தர்ம சங்கடம்? பொய் சொல்ல சொன்னார்ல. அதனாலதான் அஸ்வத்தாமா என்ற யானையை பீமன் கொன்றான்கிறதுக்கு அஸ்வத்தாமா பீமன் கொன்றான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கூட கொண்டுட்டாங்களேன்னு துரோணாச்சார் நிலை குலைந்தார். அப்ப யானைன்னு சொல்லும் போது அஸ்வத்தாமா யானைன்னு சொல்லும் பொழுது அந்த காது அவர் குருநாதருடைய செவில கேட்காம பூடு ஊதிட்டாரு. சும்மா கிடந்த சங்க எடுத்து ஊதினார். வந்தாடும் கங்கை மலத்தோட்டங்களே
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
குருவாயூரன் இல்லவன் தவழ்கின்றவள்
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே அப்படின்னு பாரதத்தை நாலு வரியில முடிச்சாரு. அதே போல ராமாயணத்தை ரெண்டு வரியில முடிச்சாரு தெரியுமா? எப்படி தெரியுமா தம்பி?
எப்படி?
கோடு போட்டு நிற்க சொன்னால் லக்குமணன் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே அப்படின்னு ரெண்டே வாக்கியத்தில் சொல்லி முடிச்சார்.
ஆமா,
எது? கண்ணதாசன் ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும். அதெல்லாம் சரி, யார் நீங்க?
நீங்க யாரு?
ஏன்னா உங்களை விசாரிக்கணும்.
ஏன்னா உங்களை நான் விசாரிக்கணும்.
எதையுமே விசாரிச்சாதான் விட்டது சொன்னால் அற்றது பொருந்துங்கிற மாதிரி உண்மையை சொல்லணும்.
உண்மை தானே? பொம்பளை ஒண்ணுக்கு இருக்க கூட்டு போனதுனால இந்த கதி.
ஏன்?
என்ன இருக்க இருக்கிறது அந்த கனியை பிடிச்சி அடியாண்ட அவன் சும்மா இருக்க மாட்டல அடிய.
ஆமா, ஆ
அந்த கனிக்காக கீழே பதினஞ்சு வருஷமா உள்ள தவம் இருக்கான் முனிவன்.
ஆமா, ம் ம் இல்லை, கீழே விழுந்திருக்கிற விழுந்த உடனே தான் கிருஷ்ணன் சொன்னார் முனிவரின் சொன்னார்.
விழுகுதா பாதியில நிக்குது. எவன் உண்மையா சொன்னான்? ஆ
ஏன்னா அந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரக்கூடிய இந்த கனி அடிச்சிங்களே, அந்த முனிவரே தவம் செய்து பன்னிரெண்டு ஆண்டுக்கு அப்புறம் தான் வந்து அந்த கனியை சாப்பிட்டு பசியாத்துவார்.
சாப்பிடணும். ஆமா, நெல்லிக்கனி.
இப்போ அந்த நெல்லிக்கனியை அடித்து உறுதிட்டீங்க, அதனால அவர் சாபத்துக்கு நீங்கள் ஆளாக போறீங்கடா அப்படின்னு ஒன்றா அப்போ தான் பீமன், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொன்னாங்களாம்.
ஆ ஆமா, சகாத.
ஏதோ தெரியாம ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி நாங்கள் செஞ்சு விட்டோம் பகவானே, அப்போ அதனால் நீங்கள் எங்களை காப்பாற்றுங்கன்னு சொன்ன உடனே அவர் தான் கிருஷ்ணன் சொன்னார், அவரவர்கள் மனதில் என்னென்ன நினைச்சிருக்கீங்களோ மனதில் நினைத்ததை உள்ளதை உள்ளபடி சொன்னால் இந்த கனி காம்பில் போய் ஒட்டிடும்.
ஆ ஆ உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும்
உற்றது சொன்னீங்கன்னா அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சு பேர் ஆள் ஆளுக்கு ஒரு உண்மையை சொன்னாங்க.
ஆமா.
சொல்ல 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 ஆமாம், இந்த மகாபாரத போர் முடிகிற வரைக்கும் தர்மன் சொன்னான், கர்ணா நீ என்ன சொல்லுகின்றாயோ அதன்படி இந்த இடத்துல நான் கேட்டாலும் நான் சொல்லுவதை கேட்க வேண்டும்.
ஏறிச்சு. ஆ ஆ
தர்மம் ஜெயிக்கணும், அதர்மம் அழியணும், அதுக்காகத்தான் பூமி வாரத்தை குறைக்கத்தான் நீ வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதனால எது நடந்ததோ நன்மையாக நடக்கட்டும், எது நடந்தாலும் தெய்வத்தின் கருணையினால் நன்மையிலே நடக்கட்டும் அப்படின்னு நீ என்ன சொன்னாலும் அதை சகித்து நான் பணியாற்றுவேன் அப்படின்னாரு தர்மன்.
ஆமா.
அதே போல பீமன் என்ன சொன்னான், கண்ணா பாஞ்சாலி என்னைக்கு கூந்தலை அள்ளி முடிகின்றாளோ அது வரைக்கும் குவளைகளை நான் தண்ணி குடிக்க மாட்டேன், குவளையில தண்ணி குடிக்க மாட்டேன். அப்ப எப்படி நான் குடிப்பேன்? நிறைய தண்ணியில போய் அவன் கையில கதாயுதம் வச்சிருக்கான், அப்படி சதாரண அடிப்பானா, தண்ணி செதறும்ல, சிதற தண்ணி தாங்க நான் குடிப்பேன், இது என் வைராக்கியம்.
ஆ ஆ
ஆனா உலகத்தில் இருக்கக்கூடிய என் மனைவி பாஞ்சாலியை தவிர மற்ற எல்லா கன்னிமார்களையும் பெண்மார்களையும் எனது தங்கையாக எனது அன்னையாக நினைப்பேன் அப்படின்னு நல்ல கனி இவ்வளவு தூரம் வந்துருச்சு ஒற்றக்கூடிய நிலைமையில. அப்புறம் என்ன சொன்ன, அது யார்? அர்ஜுனன். கண்ணா என் காண்டிமா வென்றது மகாபாரதத்திலே உன் கைவண்ணம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நான் கேட்பேன் அப்படி என்று உண்மையை சொன்னான் அர்ஜுனன். அப்ப இங்கே வந்துருச்சு. இப்ப ரெண்டு பேர் இருக்கான்ல, நகுலன் சகாதேவன்.
சகா சகாதா.
கண்ணா தர்மம் ஜெயிக்கணும், அதர்மம் அழியணும், அதனால என்னாலும் என்னுடைய, ஏன்னா சகாதேவன் சாட்சி சம்பாதம் படித்தால் வாழ்வீச்சிலே சிறந்தவன். அதே போல் நகுலன் எப்பேற்பட்டவன், அடங்காத குதிரையை கூட அடக்கக்கூடியவன் நகுலன். அதாவது நகுலன் வந்து பேரழகன், சகாதேவன் வாழ்வீச்சிலே சிறந்த போர் வீரன்.
ஆமா
அதனாலதான் அப்பேற்பட்ட தன்மையிலே அதை எல்லாரும் அஞ்சு பேர் உண்மையை சொன்னோன்னா காம்பில் போய் ஒட்ட போகுது கனி.
ஆமா.
கடைசியில் ஒரு உண்மையை பாஞ்சாலி சொல்லிட்டான்னா அது போய் ஒட்டிடும்.
பொம்பளை
அம்மா அஞ்சு பேர் உண்மையை சொல்லிட்டாங்க, நீ ஒரு உண்மையை சொல்லிடு, நீ என்ன நினைச்சிருக்கியோ அதை நீ சொல்லு, கனி போய் ஒட்டிடும்னு. அவன் என்ன சொன்னான்?
பொம்பளைனால தானே குடும்பம் கெட்டு போச்சு. ஆ
அவன் என்னடா, ஏன் நீ தானே கதையை ஆரம்பிச்சு வச்ச, இப்போ முடிக்கிற நீ தானே முடிக்கணும், நான் அஞ்சு பேர் என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லிட்டேன், ஆரம்பித்தது விட்டது சொன்னால் அற்றது பொருந்தும் நான் சொன்னேன்.
சொல்லுங்க ஐயா. சாமி அற்றது. ஆமா.
நீ வடக்கு அந்த இடத்த தொட்டு பொண்டாட்டிக்காக வீமே கனியை கேட்டான்னு சொல்லி பறிச்சு கொடுக்க.
நான் போய் அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா பாடி பேர் வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே.
ஆ ஆ சரி,
ஆனால் வந்து இதை வந்து நான் சொன்னால் அதுக்கு எனக்கு பவர் கிடையாது.
ஏன் இப்போ வரல?
ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நான் நாடகத்தை.
ஆரம்பிக்கிற நீ முடிக்கிற நானாக இருக்கணும்.
அது அதுக்கு தான் உங்களை கூட்டு வந்திருக்கு.
சரிப்பா, அதான் உண்மையை நான் சொன்னேன்ல. அவன் சொன்னால, உண்மையை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.
என்னிடம் மயங்கும்,
உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
பண்பாகும்,
இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டா, எல்லா நன்மையும் நன்மை உண்டாச்சு.
உண்டாகும், உண்மையும் உண்டாகும்.
அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியாக நான் இருப்பேன் கண்ணா அப்படின்னு தான் உண்மையை தான் சொன்னார்.
ஆமா
உண்மையை சொன்னோன்னா கண்ணியை ஒட்டிருச்சு. சில பேர் சொல்லுவாங்க, ஆறாறா நான் கர்ணனை நினைச்சேன், அது பொய்.
ஆமா.
அதே மாதிரி அவளும் உண்மையை சொன்னான்.
ஏன் அதை நான்
எப்படி நாரத முனிவர் வருடம் வருடத்துக்கு ஒருவரோட நீ இருந்து மற்ற நாலு பேர் தாயாக அவளை நினையுங்கள். அதே நேரத்தில் ஒரு வருடம் முடிந்த உடனே எந்த தீயிலே இருந்து அந்த திரௌபதை தோன்றினாலோ அதே தீயிலே இறங்கி உடலை புனிதப்படுத்தி இரண்டாவது பீமனோடு சேர்வாள். இந்த வழியை நீங்கள் கையாளணும்னான்னு நான் தான் ராமாயணத்தில் போய் இது மகாபாரதத்தில் போய் அஞ்சு பேருக்கும் சொன்னேன். அதன்படி நான் சொல்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறேன் கண்ணா அப்படின்னு அல்ல, கனி போய் விட்டிருச்சு. அப்போ விட்டது சொன்னால் அதனால்தான் ஒருவனுக்கு ஒருத்தியாக ஒருவர் சேரும் பொழுது தர்மனோடு இருக்கும் பொழுது அவர் இன்னும் மற்றவங்களாம் தாயா நினைக்கிறாங்க.
அற்றது பொருந்தும்.
அதனால்தான் அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியாக சிவபெருமானத்தை வேண்டின வரம் அது. ஏன்னா அறிவான கணவன் வேண்டும், அன்பான கணவன் வேண்டும், நல்ல அறிவுள்ள கணவனாக வேண்டும்னு அஞ்சு முறை கேட்டா. அதனாலதான் அஞ்சு பேருக்கு அழியா பத்தினியாக அங்கே பாஞ்சாலி வந்ததுனாலதான் பாஞ்சாலியுடைய புகழை காக்கத்தான் மகாபாரதத்திலே கண்ண பரமாத்மா கிளியாத ஆடையை கொடுத்தார். அது ஒரு முறை கட்டும். உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இருங்க,
ம்
இவ்வளவு விஷயம் இருக்கிறத நான் கிளப்பி விட போய்த்தானே சொன்னீங்க.
ம்
நான்
பகுத்தறி பிறப்பு தான் கேள்வி கேட்டால் தானே சொல்ல முடியும்.
ஆமா
ஏனென்ற கேள்வி வாழ்க்கையில் இருக்கா? தெரிந்தது அப்படின்னா தெரியாதது, அறிந்தது அப்படின்னா அறியாது.
இல்ல சாமி,
தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்க.
நீங்க வந்து சாதாரணமான ஆள் கிடையாது சாமி.
இப்போ எனக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்லிட்டேன். தெரியாதவர்கிட்ட கேட்டால் வீணா சண்டை தானே வரும், நீ கேள்வி கேட்கறது அப்படின்னு.
இங்க இங்க கேளுங்க, நீங்க பெரிய பெரிய ஆளுகள்லாம் சந்திச்சாலும் என்கிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்க.
அந்த பாக்கியம் இருந்ததுனால தான் நான் உயிரோடு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு யார
ஒரு மணிமுத்து பார்க்கும்போது எஸ் எம் சொர்ணப்பா, கொட்டாம்பட்டி சாமிநாதன் அப்பா, அதே மாதிரி எஸ் எம் சொர்ணப்பா, மணிமுத்து பாகவதர், நாகராஜ பாகவதர், உடைய அந்த மாதிரி பேர்பட்ட ஜாம்பவான்கள் எல்லாம் அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்ததுனால் இந்த இடத்துல அந்த தன்மை எனக்கு அவர்களால் வருகிறது.
பழைய ஏன்னா என்னைய வந்து நான் மதுரைக்கு வந்ததுக்கு முன்னாடி அறந்தாங்கி பட்டுக்கோட்டை தஞ்சாவூரில் வந்து அறிமுகப்படுத்தினது எங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணன்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு மரியாதை இன்னைக்கு தனியாக எனக்கு தேதி கொடுத்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அந்த பாக்கியம் வந்து அந்த புகழ் உங்களுக்கு தான் சேரும்.
தம்பி, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை தம்பி.
ஆமாம்
இந்த இடத்துல போனால் நம்ம ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கை வேணும். ஏன்னா தேசாந்திரம் செல்பவனுக்கு எது கூட வரும்? அவன் கற்ற கல்வி. தேசாந்திரம் போனாலும் கற்ற கல்வியினால அங்கிருந்து நம்ம பிழைக்கலாம்.
ஆமாம்,
அதனாலதான் தேசாந்திரம் செல்வனுக்கு என்னடா கூட வரும்னா அவன் கற்ற கல்வி. அதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
சிறப்பு
அறம், பொருள், இன்பம்.
இன்பம்
இப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிந்து நாங்கள்.
மெய்ப்பொருள் காண்பது அரிது.
அந்த போது எங்க அப்பா பிரம்மதேவன், எங்க அம்மா கலைவாணி, எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்க அப்பா நம்பி தலைவன், எங்க அம்மா நங்கை மோனி, எங்க பாட்டு எம்ஜிஆர்,
எங் எங்க மாமா சிவபெருமான்,
எங்க மாமா நம்பியார்,
எங்க மாமா ஆடியது அம்பலத்திலே.
எங்க மாமா ஆனது சம்பளத்தில்,
நம்மெல்லாம் ஆட வந்திருக்கிறோம்.
நமது அரசங்குலத்தினுடைய சம்பளத்தில்.
ஆவியூர் மக்கள், ஆவியூர் அரசன், அதாவது அரசர் குலம். இந்த நேர்த்திக்கடன் நடத்தி நடத்துகிறாங்கல்ல, அந்த குடும்பம் என்னைக்கு நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்,
ஏன்னா காசு கொடுக்குற புண்ணியவான்கள் என்னைக்கு நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
கர்ணன் எத்தனையோ தானங்கள் செய்தார். ஆனால் உலகத்தில் தானத்தே சிறந்த தானம்
அன்னதானம்,
அந்த அன்னதானத்தை நமக்கு கொடுத்தாங்க பாருங்க, அருமையான உணவு.
அருமையான சாப்பாடு, அதில் உபசரணை பண்ணாங்க பாருங்க.
அதான் ஒப்பிட்டவரை உள்ளளவு நினை என்பார்கள். அந்த மாதிரி ஒப்படன் முகம் மறந்து உபகரித்து உணவேசி.
ஆனால் இத்தனையும் இருந்தாலும் இந்த காசை விரயம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் உட்காந்து நாடகம் பார்க்குறீங்க பாருங்க. உண்மையிலே நீங்கள் தான் உண்மையிலே அறிவாளி.
நல்லா இருந்தால் பார்ப்பாங்கடா, இல்லாட்டி நல்லா இல்லாட்டி எந்திரிச்சு போயிருப்பாங்கல்ல நேரம்.
இல்லை சாமி, பெரிய குடும்பமாக பெரிய ஊராக இருக்கான்.
ஆ
அந்த ஊரில் ஒரு சில ஊர்களில் பார்த்தோம்னா கடல் மாதிரி இருக்கும். ஒரு சில ஊரில் நாலு பேர் கூட உட்காந்து போய் படுத்துருவான் பார்த்துக்க. இந்த பணத்தை நம்ம ஊர் பணம், நம்ம சொந்தக்காரங்க பணம், இதை இதை பண்ண தூண்டுகோல் ஒன்று வேணும். எரிகின்ற சுடர்கின்ற விளக்காக இருந்தாலும் தூண்டுகோல் ஒன்று வேணும்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு பேச்சுகளுக்கும் பாட்டுகளுக்கும் கைதிட்டுறீங்க பாருங்க.
ம்
உண்மையிலே உங் நீங்கள் நல்லா இருக்கணும். உண்மையிலே எங்களுக்கு தூண்டுகோல் நீங்கள் தான்.
ஆமாம்
சும்மா கிடையாது நாடகம் நடத்துறது. எத்தனையோ ஊரில் இருபது வருடங்காலம் என்ன பெரிய வாங்கி நாடகம் நடத்த முடியாமல் இருக்கா. நிறையா ஊரில் நாடகத்தை பதிவு பண்ணிட்டு நாடகம் போக ரெண்டு நாள் இருக்க நாடகம் நடத்த முடியாதுன்னு பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னாங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த ஊரினுடைய ஒழுக்கத்தை பார்த்து தான் அங்கே பெர்மிஷன் வழங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த வகையிலே இது எத்தனாவது நாடகம்னு தெரியல, ஆனால் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிராமத்தார்களுக்கும் நாடகத்தினுடைய இந்த நாடகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த நாடக வந்து உபயம் வைத்திருக்கக்கூடிய அன்புள்ளங்களுக்கும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வாழ்த்துக்கள்.
தம்பி, இருந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட வெறுக்கும் அப்படின்னு இல்லையா?
ஆமா ஆமா ஆ
இதெல்லாம் மதிப்பு உள்ள இடங்கள்.
உண்மை.
அதான் நான் மதியாரா தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொல்றேன். நான் சில ஊர்களுக்கு நான் நாடகத்துக்கே போக மாட்டேன். அப்போ அந்த ஊர் வேணாம்யா, எனக்கு பிடிக்கல அப்படின்றவேன்.
ஆமா
அந்த மாதிரி ஊர்கள் நீ சொன்ன மாதிரி இருக்கு.
அண்ணே
ஆனால் நம்முடைய அரசர் குலத்தை பொறுத்த வரைக்கும் பூரா கலைஞானத்தை அறிந்த ஊர், கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஊர்.
இல்லைண்ணே,
அதனால
நீங்கள் நீங்கள் சொல்கிறது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது.
என்ன,
உள்ளர வந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் வந்தாங்க. என்ன உள்ளே பண்ணுறீங்க அப்படின்னா, அவர் சொன்ன உடனே எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. அவர் சொன்ன உடனே வெளியே போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மேடைக்கும் இந்த தெய்வத்துக்கும் இந்த மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கிராமத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை நான் பார்த்துட்டேன். எத்தனையோ ஊர்களில் என்ன நீ என்ன சொல்கிறது அப்படின்னு பெரியவங்க தான் என்ன சத்தம் அப்படின்னு ஒரு அண்ணன் வந்தார். வந்தோடனே எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் நடிக்கும்போது இந்த மேடையில் யாருமே ஏறலை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை.
அதனால தான் அதனால தான் பகவான் மடியேந்தி கேட்டார், மடியேந்தி கேட்டார் கிருஷ்ண பரமாத்மா.
இந்த மக்கள்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். ஆ
அப்பா துரியோதனா, மண் மீது ஆசைப்படாதே, மண் தான் கடையில் ஜெயிக்கும்.
அவி ஆ ம்
அதனால பாவம் பாண்டவர்கள் பங்காளி சொத்தை சூறையாட நினைப்பது பெரிய தப்புப்பா.
ஓஹோ ஆ ஆமாம்
அஞ்சு ஊராது விடுறா போதும்டா அப்படின்னார். ஏ கண்ணா கிருஷ்ணா, அஞ்சு ஊர் தரமாட்டேன்னா. சரி கண்ணா, சரி துரியோதனா, ஒரு அஞ்சு வீடாது கொடு.
ஓஹோ ஆ உணவு உடுத்த உடை, ஆமாம் இருக்க இருப்பிட.
இருக்க வீடு வேணுமாலே, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு எதுக்கு அவங்களுக்கு அஞ்சு வீடாது கொடுறான்னு. அது என்ன சொன்னான் தெரியுமா துரியோதனே? கண்ணா, நீ ஆயிரம் கேட்டாலும் ஊசி குத்துற இடம் கூட நான் தரமாட்டேன்னா.
அட பாவிப்பல,
கடைசியில் என்னாச்சு? மண் மீது ஆசைப்பட்டதினால் மாண்டான் இல்லையா? அதான் சொன்னா, மண்ணின் மீது மனிதனுக்காசை,
மனிதன் மீது மண்ணு காசை
மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது. இதை
மனிதனை உணர வைக்கின்றது,
மனம்தான் உணர மறுக்கின்றது அப்படின்னார் இல்லையா? அதனாலதான் மண்ணாசை கொள்ளாது என்பதற்காகத்தான் பாவி நல்லவன் துரியோதனன்.
ஆமா
அவன் மாதிரி நல்லவன் உலகத்துல யாரும் கிடையாது. என்ன பண்றது? அசனாவது நல்ல மனுஷருக்கு இருந்தார்கள், அங்கேதான் சகுனியும் இருந்தான்.
ஆமா
சகுனினாலதான் அவன் கெட்டான் இல்லையா?
ஆ
அப்படி சகுனினால கெட்டதுனால இல்லாட்டி அவன் நல்லவன்.
உண்மை.
அதனாலதான் துரியோதன மகாபாரதத்தில் பீமனால் கதை ஓட்டி வந்து இரண்டு பேரும் சண்டை போடும் பொழுது, அதாவது போருக்கு அதர்மமாக தான் துரியோதனன் அடிச்சான் பீமன். தொடையில் அடிக்கக்கூடாது, போர் தர்மப்படி. ஒன்று நெஞ்சில் அடிக்கலாம், இல்லைன்னா இங்கே அடிக்கலாம்.
ஆமா ஆமா முதுகுல அடிக்கக்கூடாதுல்ல.
அதே தொடையில் அடிக்கலாமா?
ஆமா தொடையில் அடிக்கலாம்.
ஏன்னா தொடையில தான் அவனுக்கு மரணம், ஏற்கனவே அந்த கொடுத்த சாபம். அதனாலதான் கண்ணன் சொன்னார். அது கூட அர்ஜுனன் பார்த்தது, உன் தம்பி திணறான், பதினாறாயிரம் யானைகள் பலம் கொண்ட பீமன் உன் தம்பி திணறான் துரியோதனன். என்ன துரியோதனன் கதை போட்டியிலே அந்த வாத்தியார் யாருன்னா பலராமன். பலராமன் யாரு?
கிருஷ்ண பரமாத்மாவுடைய அண்ணே. பலராமனா வந்தது யாரு அப்படின்னா திருப்பார்க்கல்ல இருக்கக்கூடிய ஆதிசேடன் பாம்பு தான் கிருஷ்ணாவதாரத்தில் பலராமனாக வந்தார், அண்ணனாக. அதே ராமாயணத்தில் லக்குணனாக வந்தார்.
வல வல
கிருஷ்ணாவதாரத்தில் எப்படி வந்தார்? பலராமனாக வந்தார். ஏன் துரியோதனுக்கு வாத்தியார் பலராமன் தெரியுமா? துரியோதனன் என்ன கொடி? துரியோதனுக்கு அரவக்கொடியோர். இவன் யாரு? இது அரவமாகி வந்தவன் தானே பலராமே. அதனால இனம் இனத்தை காக்கும். அதனால அவனுக்கு சொல்லி சொல்லி தந்தான். அதனால முதல்ல சுபத்திரையை துரியோதனுக்கு தரணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் கண்ணே அதை இருந்து இல்லை கண்ணா அர்ஜுனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு தான் அப்பேற்பட்ட நன்மைகளை சுபத்திரை கொடுத்தான். சுபத்திரை பெற்ற பிள்ளை தான் அபிமன்யு. ஆயிரம் அதே ஐந்து பேருக்குள்ள பலம் கொண்டவன் அபிமன்யு. அதனாலதான் சர்க்கரை கோட்டுகளை போய் வெளியே வர முடியாம அப்பேற்பட்ட அவன் அநியாயமாக கொண்டாங்க. அது பெரிய கதை சொல்லிட்டோம்னா இழுத்துக்கிட்டே இருக்கும்.
அவ்வளோ முடியும்.
அதனால அதனால
ஒரு நிமிஷம். அவரை பாட சொன்னீங்க, பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இருங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எப்போ சொன்னாலும் நாங்கள் எங்களுக்கு சரிதான்.
இல்லை சொல்றது சரிதானே, மணி ஆகுது இல்லை, அவங்க சொல்றதும் கேட்டுக்கிறோம்ப்பா.
ஆ ஆ பக்க மேளங்கள் வாசிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போயிட்டு வரோம். அது வரைக்கும் இல்லையா, நம்மளும் மனுஷன் தானே, அவங்களும் மனுஷன் தானே.
இந்த தம்பி வரட்டும்,
ஒரு ஒன்றுக்கு ரெண்டுக்கு போவாங்க, ஒரு டீயை கீயை குடிப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அதுக்காக தான் ஒரு கதைகளை சொல்லுவோம். ஏன்னா அனாவசியமாக பேசக்கூடாது, கதைகளை தானே சொல்லணும்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து ஏமாத்திரம்ன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது.
நல்ல கருத்துக்களை சொல்லும்போது
சரி சாமி, யார் நீங்கள்?
அவங்க ஏமாத்துறேன் அவங்க ஏமாத்துறேன்னு சொன்னாங்களா, மணி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க, ஞாபகப்படுத்துறாங்க.
இல்லை இல்லை சொல்ற
அது உண்மை தானே. ஆமாம், எங்கள் அப்பா பிரம்மதேவன், என் பெயர் நாரதன், உன் பெயர்?
சா என் பேர் வீரத்தேவன்.
சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க?
முக்கு ரோட்டில் எல்லை கடை போட்டிருக்கேன்.
டேய் செந்தில் முருகா, அது முக்கூரம் இல்லை.
முக்கு ரோட்ல முக்கு ரோட்ல இளநீ கடை. மாப்பிள
ஆ
உலகத்து
இளநீ கடை வச்சிருக்கியா?
வர்றாலும் சார் போட்டு குடிக்கலாம்.
என்கிட்ட இருக்கு சார், வாங்கிக்க.
ஏய் சும்மா போயா நீ.
உலகத்தில் திருடாது, பொய் சொல்லாது, பிச்சை எடுக்காது, மானத்தோட மனுஷன் வாழணும் இல்லையா? அதனால தான் மானமும் உயிர் உலகத்தில் ரொம்ப பெரியது.
சாமி போகிற பக்கமெல்லாம் மானம் கூட தானே வருது.
ஆமாம், மானம் கெட்டு போகும்னா மானம் கெட்டாத்தானே மழை பெய்யும், மானம் கெடாமல் மழை பெய்யுமா? அதனால ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகத்திற்கு ஒளி தரும் இறைவனே வந்தானியே, பாதமலராய் வந்தானியே, மலையாய் மருகனாய் தெய்வமாய் சிவபெருமானை வந்த சிவபெருமான உலகம் சுத்திக்கிட்டு இருக்கு. உலகத்தில் ஓசைகளை இருந்தால் உலகம் என்னைக்கு அழிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஓசை இருப்பதனால்தான் உலகத்திலே ஓங்கார ஓசை இருக்கு, கடல்ல ஓசை இருக்கு, கோவில்ல மணி ஓசை இருக்கு, தாலாட்டு பாடும்போது தாலாட்டுங்கிற இசை இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அப்ப உலகத்தில் ஓசை இருப்பதனால உலகம் இயங்குது.
இல்லைன்னா கிடையாது.
அதே போல மழை பெய்யும் போது ஓசை இருக்கும்ல, இடி இடிக்கும் போது ஓசை இருக்குல்ல, அதனால ஒரு மணப்பெண் தாலி கட்டும் போது ஓசை இருக்குல்ல.
கேட்கும் கேட்கும். முதல்ல வைக்கும்போது வளையல் சத்தம் கேட்கும்ல.
டேய், அவள் யாரு?
தங்கச்சி வள்ளி.
உங்க அப்பா அது எனக்கு தெரியும்.
நம்பி. ஆமா.
வள்ளிங்கிறது யாரு?
ஏன் தங்கச்சிங்க?
ஓ, இவ கூட பிறந்தங்கய்யா.
உடன்பிறவாத தங்கை.
ஓ, அப்ப ஆலோலம் சோகின்று பாடியது இன்னொரு பெண் குரல் கட்டுறது.
அவ்வளவுதான். ஏன் ஆளு?
உனக்கு ஒரு ஆளா?
ஆமாங்க. என்ன அப்படி கேட்குறீங்க?
இல்லை இல்லை, உனக்கு ஒரு ஆளான்னு கேட்குறேன்.
நீங்க எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு நிமுக்குறீங்க. நான் எனக்கு ஒரு ஆள் வந்தேன்னா உங்களுக்கு வகுத்துருச்சல் வருதா?
டேய், அது உலக லீலைகளுக்காக. நான் மாயைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். உலகத்தில் உங்களுக்கு பெண் இருக்கு, நான் வள நான் வந்து உங்களை வேணான்னு சொல்லலை. எந்த மனிதனும் ஒரு பெண் இருந்தால் தான் வாழ்க்கையே லௌகீகமாக இருக்கும். பெண் இல்லாத உலகம் நல்லா இருக்குமா?
ஆஹா, இருக்காது.
பெண்கள் உலகமே சொர்க்கமே, ஓ ஒரு மூடன் கதை சொன்ன என் கதை அதுதான் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் தான் உலகத்தில் தெய்வங்கள்.
கதை சொன்ன
அதான் முதல் தெய்வமே பெண்கள் தான். அதனால தான் உலகத்தை தாய் கலப்படமில்லாதவள், தந்தை சந்தேகத்துக்குரியவன், அதே போல தெய்வம் சந்தேகத்துக்குரியது.
நீங்க நீங்க இது வரைக்கும் எத்தனை பொம்பளைகிட்ட போயிருக்கீங்க? நீங்க?
சரி, உங்க அப்பா யாருன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா.
என் எங்க அப்பா பிரம்மதேவன். அந்த ஆலோசனை சொல்லிட்டு பாட்டி வள்ளி தானே. இப்போ வள்ளியை பார்க்கறது நான் வந்திருக்கேன்.
ஆ
அதனால வள்ளியை பார்க்கலாமா?
ஆ ஏன் ஆளு?
அடுத்தாப்புல யார் இருக்கா? தோழி.
ஏய் வாமா, ஏய் மாமா கரெக்டா நான் வாழ வச்சது யூடியூப்ல போகணும். இதெல்லாம் என்ன பேசுறோம்னு தெரியாம.
கருகமணி.